நிரந்தர நியமனம் கோரி இலங்கை வனவிலங்கு மின்சார வேலி தொழிலாளர் சங்கத்தினர் மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம். வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் இலங்கை வனவிலங்கு மின்சார வேலி தொழிலாளர் சங்கத்தினரின் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இடம்பெற்றது. சங்கத்தின் மட்டக்களப்பு தலைவர் இர்ஃபான் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட இவ்வார்ப்பாட்டமானது மட்டக்களப்பு பஸ் நிலையத்திலிருந்து பேரணியாக சாவகச்சேரி வரை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் தேர்தல் விதிமுறைகளுக்கு அமைவாக இவை இரத்து செய்யப்பட்டு காந்தி பூங்காவில் அமைதியான முறையில் கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நாட்டில் நிலவும் யானை பிரச்சினைகள் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள மின்சார வேலிகளை பராமரிப்பதற்கென நாடு முழுவதும் 4731 உத்தியோகத்தர்கள் இணைக்கப்பட்டு தற்போது வரை 3530 உத்தியோகத்தர்கள் மாத்திரமே கடமை புரிகின்றனர். அவர்கள் பணிக்கு அமர்த்தப்படுவதற்கு சுமார் 5 வருடங்களாகியும் அடிப்படை வசதியின்றி நிரந்தர நியமனமின்றி இரவு பகலாக இற்றை வரை 22,500 ரூபாய் பயிற்சி கொடுப்பனவை மாத்திரம் பெற்று சேவையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அனைவரும் அறிந்த விடயம் என்னவென்று சொன்னால், நாட்டில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யானை மனித மோதலின் உச்சகட்ட நிலைமையில் எங்களின் தொழில் இதுவரை காலமும் நிரந்தர நியமனமின்றி வெறுமனே 22,500 ரூபாய்க்கு இரவு பகலாக, அதாவது எந்தவித அடிப்படை வசதியுமின்றி நாங்கள் பணிபுரிகிறோம். இது சம்பந்தமாக பல தரப்பினரிடம் கலந்துரையாடியும் இதுவரைக்கும் எவ்வித தீர்மானமும் எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. இது சம்பந்தமாக அதிகார ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு இது சம்பந்தமாக கலந்தாலோசித்து எங்களுக்கு நல்லதொரு நிரந்தர நியமனத்தை பெற்று நல்லதொரு தீர்மானத்தை பெற்றுத் தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
நாம் வந்து வனஜீவராசிகள் திணைக்களத்தில் வந்து மின்சார வேலி பராமரிப்பு உதவியாளராக பணிபுரிகிறோம். எங்களுக்கு வந்து இந்த நியமனம் வந்து 6 மாசத்துக்குள்ள வழங்கப்படும் சொல்லி அடுத்தவங்க. இப்போ வந்து நாங்கள் 4.5 வருடமாக வேலை செய்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் நிரந்தர நியமனம் தரல. கிட்டத்தட்ட எங்களோட ஊழியர்கள் வந்து 40 கிலோமீட்டர் 36 கிலோமீட்டர் வந்து பயணம் செய்கிறது வந்து சிரமமாக இருக்கிறது. எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி இல்லாமல் சுத்தமான குடிநீர் இல்லை. நாங்கள் தங்குற எங்களோட கெபினை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பாதுகாப்பு இல்லை. நடு காட்டுக்குள்ளே வந்து மின்சார வேலி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ நாங்கள் எங்களோட உயிரை பயணம் வச்சு தான் பயணம் செய்து நாளாந்தம் இந்த ஜான மனித மோதலில் எங்களோட பங்குதாரர் கட்டாயம் இருக்கின்றது. அப்படி இருக்கக்குள்ள எங்களுக்கு நிரந்தர நியமனம் இல்லை. எனவே இந்த கருத்தினை கவனத்தில் கொண்டு அதிமேத ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு தீர்ப்பு தர வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த போராட்டம் வந்து இலங்கையில வந்து எல்லா மாவட்டத்திலையும் செய்யறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க என்று சொன்னால் நாங்கள் இதோட இந்த போராட்டம் கைவிடுவோம். இல்லை என்று சொன்னால் நாடு தழுவிய போராட்டம் ஒன்று நாங்கள் நடத்த இருக்கின்றோம்.